ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா, இறைவனுங்கிறது ரொம்ப கருணையான, ரொம்ப இருக்கிறதுலே கருணையான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க.
கட்டாயம். கட்டாயம்.
அப்போ நான் எந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கேனோ அந்த மாதிரி இருந்தே விஷயங்களை இறைவனை பிடிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாம், இறை நட்டலாம் கட்டாயம்.
ஸ்பெஷலா வந்து நான் இப்படி இந்த முறைகளை ஃபாலோ பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும்னு சொல்றாங்க.
ஆமாம், நிறைய வழிமுறைகள் இருக்குது. கட்டாயம்.
ஆனா நீங்க சொல்வீங்க, இறைவனை நீங்க உணரணும்னா கருணையா இருந்தா மட்டும் போதும், நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்தா போதும்னு சொல்றீங்க. அதை விளக்கமா சொல்றீங்களா?
கட்டாயம். இப்போ பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து கருணையானவன், அன்பானவன், அவனை விட ஒரு தயாபானவன் யாரும் இல்லைன்னுவாங்க. இப்போ அந்த வார்த்தையை சொல்றது இது வரைக்கும் எல்லாம் இருந்த ஞானிகள் எல்லாரோட ஹிஸ்ட்ரியும் அதான் வருது.
ஆமா,
இப்போ அதான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமா,
ஆனால் அதை சொன்னீங்கன்னா அப்போ நான் இறைவனை நான் எட்டணும், அப்போ ஆல்ரெடி இறைவனை தான் இருக்கணும் நான்.
ம்,
ஒன்று, இறைவன் கருணையானவன் அன்பானவன், நான் அப்போ இறைத்தன்மை நான் உணரணும்.
ஆமா,
அப்போ என்ன நான் உணர்றது தான் இந்த இறைத்தன்மைன்றது.
நிச்சயமா.
இது ஈஸியாக நடக்கணும். நம்ம அதுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டான வழி வச்சிட்டோம். இந்த வழிமுறையில் தான் போகணும், இப்படி தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பக்தி பண்ணணும், இது எல்லாம் பண்ணால் தான் இறைத்தன்மை எட்ட முடியும்.
அப்படி ஒரு சாலிடா ஒரு கண்டென்ட் வச்சுட்டாங்க.
இது ஆமாம், அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்குது. இப்போ அந்த கண்டென்ட் வந்து எல்லாருக்கும் சூட்டபிள்னா கிடையாது.
நிச்சயமா ஒவ்வொருத்தாலும் செய்ய முடியும், ஒருத்தாலும் பண்ண முடியாது.
ஆமாம், ஏன்னா ஒரு ஒருத்தருக்கான சூழல் இருக்குது, ஒரு ஒருத்தரோட வாழ்க்கை முறை இருக்குது, ஒரு ஒருத்தர் பிறந்த இடம் இருக்குது, அவங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல எல்லாமே மாறுது.
ஆமா,
அப்படி மாறும்போது அப்போ ஒரு சிலர் கண்டென்ட்னால தான் அந்த இறைத்தன்மை எட்ட முடியுமா? இங்கே அப்படிதான் இருக்குது. இங்கே எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா, எல்லாருக்கும் சாத்தியப்பாடு இல்ல.
இப்போ அதுக்கு வந்து யோகம் பண்ணணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பக்தி பண்ணணும், இப்போ ஜீவகாருண்யம் பண்ணணும், பிற உயிர் மேலே அன்பா இருக்கணும், அப்போ தான் இறைவனை எட்ட முடியும்னா எனக்கு அந்த சோர்ஸ் இல்லாத இங்கே எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, உண்மைதானே?
உண்மைங்க.
இங்கே எவ்வளோ மக்கள் அந்த சோர்ஸ் இல்லாமல் இப்போ அவங்களாம் எப்படி இறைவனை எட்ட முடியாதா? அப்படி இறைவன் அவங்க எட்ட முடியாதுன்னா அப்போ இறைவன் கருணையானவன் அன்பானவன் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த வார்த்தைக்கு பொருளே இல்லாம போயிடுச்சு.
ஆமாம், பொருள் இல்லாத போயிடுச்சு. இப்போ அதான் கேட்குறீங்க கிருஷ்ணா, இந்த கொஸ்டின் எனக்கு இருக்குது.
ஆமா, உண்மையா.
இதுதான் நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த செயலுக்குள்ள வரதுக்கு முன்னாடி இவங்க சொன்னா கேட்டுருக்கிறேன்.
ஆமா,
அப்போ அதுக்கு இவ்வளோ வலிமுறை ரெஸ்ட்ரிக்ஷனா அப்போ அது எல்லாரும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு கண்டென்ட்டை நீங்கள் கடினமாக கொடுத்தா அந்த கண்டென்ட்டுக்குள்ள எல்லாராலையும் போக முடியாது, ஒரு சிலர் தான் போக முடியும்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு சிலர் போகிற மாதிரி இருந்தால் இப்போ மீதி பேர்லாம் யாரு? அப்போ மீதி பேர்லாம் அந்த துன்பத்தை அனுபவிக்கணும். அப்போ இறைவன் கருணையானவன்னா எல்லாரும் தான் வரணும், அதான உண்மை. ஆனால் உண்மையிலேயே இறைவன் கருணையானவன் தான், அவன் அன்பானவன் தான்.
ம்.
அதை நான் வந்து லைவாக அந்த கருணையான செயலை சேர்ந்து நான் உணர்ந்திருக்கிறேன். நான் அதனால தான் நான் ஒன்று சொல்லுவேன், இங்கே எல்லாரும் இறைத்தன்மை எட்டலாம், இங்கே எல்லாரும் இறைவனா தான் இருக்கிறீங்க. அது எட்டுறது எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் எல்லாரும் இறுதியில் இறைவனாக தான் மாற முடியும்.
அவங்கவுங்க யார் யார் எப்படி எப்படி இருக்காங்களோ அந்த சூழல்ல இருந்தே
எங்கெங்க நீ எப்படி எப்படி இருக்கிறியோ அப்படியே போக முடியும். இது நான் எனக்கு ஏற்பட்ட அனுபவம். ஏன்னா நான் கருணையான செயலை செய்திருக்கிறேன். அதை செய்யும் போது நான் எல்லாத்தையும் உணரும் போது நான் எல்லாத்துக்குள்ள இறைவனா பார்க்குறேன். நான் எல்லாமே நான் ஒரு வார்த்தை சொல்லும் போது இப்போ நான் சொல்லும் போது இப்போ குடிகாரனும் நான் தான், மலமும் நான் தான், மலையும் நான் தான், நீ சொல்ற இறையன்னு சொல்றதும் நான் தான்.
ஆமா,
அதை நான் உணர்ந்துட்டேன். இப்போ நான் இறைத்தன்மைன்னா
இருக்கிறதுலயே உயர்தரமான விஷயம் சொன்னாலும் சரி, தாழ்வான விஷயம் எல்லாமே நான்.
ஆமா எதை சொன்னாலும் சரி, இப்போ அதை நான் புரிஞ்சுட்டேன். இப்போ நான் தான் அதுன்னா இப்போ நான் இறைவன்றேன், நான் ஒரு செயலை செய்கிறேன், நான் பெரிய அனுபவத்தை பெற்றேன். இப்போ நான் சொல்றேன் எல்லாமே நானாக தான் இருக்கிறேன். அப்போ நான் இறைத்தன்மை எட்டிட்டேன்னா அப்போ அது இறைத்தன்மை எட்டுறது சமம் தான். அப்போ இங்கே எல்லாரும் இறைத்தன்மை எட்ட முடியும். நான் ஒரு பாசிட்டிவ் திங்கிங்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா முடியும். ஆமா,
அந்த பாசிட்டிவ் திங்கிங்னா நீங்கள் ஒரே உங்கள் திங்கிங் தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக இருந்தால் தான் நம்ம அதுக்கு தகுதியானால், இல்லைன்னா கிடையாது. நம்ம ஒரு செயலை செய்து அதுக்கான பக்குவத்துல நம்ம போய் அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நம்ம தகுதி, இல்லை நம்ம தகுதி கிடையாது. அது எதுக்குன்னு கேட்டால் இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்றதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு வழிமுறை.
இந்த உலகில் வாழ்க்கைக்கு மட்டும்
இந்த உலகியல் வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு மட்டும்தான் ஒரு வழிமுறை. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், அப்பதான் நீங்கள் அந்த செயலுக்குள்ள போக முடியும்.
இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே.
ஆமா, எல்லா ரெகுலேஷனும் உங்க இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு தானே தவிர்த்து இறைத்தன்மையற்றத்துக்கு எந்த ரெகுலேஷனும் எந்த ரூல்ஸுமே கிடையாது. அது எல்லாருக்கும் பொதுவாகிற ஒரு பொருள். அந்த பொருளை இறுதியில நீங்க எல்லாரும் அங்கதான் போவீங்க. நீங்க யாருமே மாறி இது வரைக்கும் சொன்னாங்க பாத்தீங்களா, நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, நீ இப்படி போவ, நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
ஆமா.
எனக்கு அது எதுவுமே சொல்றதுக்கும் பிடிக்காது, நான் சொல்ல மாட்டேன். இப்போ சுமாரி பத்தி எல்லாம் சொல்றாங்க, நீங்க என்ன சரியா வாழல, சரியா பண்ணலன்னா நீ நரகத்துக்கு போவ, நீ பாவம் பண்ணிட்டு இந்த மாதிரி பிறப்ப, நீ அப்படியே அந்த கண்ணட்டே ஒண்ணு கிடையாது.
ஆமா.
இங்க எல்லாருமே மாற்றத்தை நோக்கிய பயணத்துல போவீங்க. ஆனா அந்த மாற்றம்ன்றது உயர்வாதான் இருக்கும், தாழ்வு வராது. திரும்பியும் போய் ரிட்டர்ன்ல வந்து நீங்க இப்படி பிறக்கிறலாம் அந்த கதையே கிடையாது. நீங்க யாரும் இறைத்தன்மை உணராம போக போறதே கிடையாது. ஒரு ஒரு கணமும் இறைத்தன்மை உணர்ந்து இருக்கிற அது உங்களுக்கு தெரியல
யார் எந்த செயல எப்படி இருந்தாலுமே அவங்க அந்த இறைவன் தன்மையா அடைய முடியும்.
கட்டாயம். ஏன்னா இங்க மொத்தமே அதுதான். அப்ப அதுக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் அதுவா மாறாம எப்படி மாறும்? இப்ப உன்னை பெத்தெடுத்தது இறைவன்ற தாய். அப்ப நீ என்ன பண்ணா அந்த தாய்க்குள்ளதான் இருக்க முடியும். அந்த தாய்க்குள்ள இருந்தா நம்ம தாய் படிப்படி உன்னை மேல நிலைக்கு தான் கூட்டு போகும்போது கீழ் நிலைக்கு கொண்டு வரது வேலையே இல்லை.
கண்டிப்பா. நிச்சயமா.
இதுதான் நடக்கும். இது உங்க யாருக்கும் தெரியாதனால தான் நீங்க இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நீங்க அந்த தன்மையை போய் எட்டணும்னு நினைச்சீங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா கருணையான செயலை செய்யும் போது எனக்கு ஏற்பட்ட அறிவு, இங்க எல்லாரும் போகலாம், இங்க இவங்க தான் போவாங்க அவங்க தான் போனாங்க, எந்த கண்டக்டுமே கிடையாது. எல்லாரும் இறுதியில வர்ற மரணம் இல்லாத பெருவாழ்வு தான்.
அப்பதான் அது உண்மையான இறைத்தன்மையா இருக்க முடியும்.
ஆமா, இது ஏன்னா இதை நான் உணர்ந்துட்டேன். அந்த இறைத்தன்மைன்றதை நான் கருணையால செயல் செய்து செய்து இது பாரபட்சம் பார்க்க முடியாது.
ம். பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்குமே பொதுவானது.
ஏன்னா நான் பாரபட்சம் பார்த்தா நான் இங்கே தான் இருக்கணும். ஏன்னா நான்ற ஒரு பொருள் அதுன்ற ஒரு பொருள் ரெண்டு ஒன்று தான்.
ஆமா.
பாரபட்சம் பார்த்தா நான் எனக்கு தான் நான் பார்க்கணும். அதுவும் இது ஒன்று தானே. நான் சரி அது சரியில்லைன்னு சொன்னா நான் சரியில்லைன்னு அர்த்தம்.
நிச்சயமா.
இந்த அறிவு என்கிட்ட வந்துச்சு. அப்போ நான் போவேன்னா எல்லாமே போகும், அது எந்த சந்தேகம் இல்லை. அப்போ எல்லாத்தையும் இறைத்தன்மை, நம்ம எல்லாரும் இறைத்தன்மை எட்டலாம், அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆனா நீங்க இந்த வாழ்க்கையை வாழ்றத ரெஸ்ட்ரிக்ஷன். நீ இந்த வாழ்க்கையை வாழணும்.
இந்த உலகின் வாழ்க்கைக்கு தான் இந்த ரிஸ்ட்ரிக்ஷன்.
ஆமா, இந்த உலகியல் வாழ்க்கையை நீ வாழணும்னா நீ கரெக்டாக தான் இருக்கணும், நேர்மையா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தான். நீ இறைத்தன்மைன்னு போகும்போது உன்னோட சூழலுக்கு என்னவா நீ இருக்கிறியோ, நான் இறைத்தன்மை எட்டுவேன், நானே தான் அனைத்துமா இருக்கேன்.
அந்த ஒரு திங்கிங் மட்டும் வச்சுட்டா போதும்.
ஆமா, அதுதான் உங்களுக்கு வேணும். இப்போ வேற ஒண்ணும் வேண்டாம். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நான் இறைவனா தான் இருக்கிறேன்.
அவங்கவங்க அவங்க செயல்ல இருக்கலாம்.
ஆமா,
ஆனா அவங்களுக்கான முடிஞ்ச அந்த விஷயத்த இந்த திங்கிங்க மட்டும் வச்சுக்கணும்.
கட்டாயம் இந்த திங்கிங்கை வச்சுக்கணும். அவங்களால முடிஞ்சா அந்த ஜீவகாருண்யம் பண்ண பிற உயிர் மேல அன்பா இருக்கணும். எல்லாரும் இறைத்தன்மை எட்டுவாங்கன்னு முதல்ல அவங்ககிட்ட என்ன இருக்கணும். இந்த மாதிரி சிந்தனை.
அந்த எண்ணத்த ரொம்ப சாலிடா இருக்கணும்.
ஆமா, அந்த ஏன்னா இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் நம்ம நெகட்டிவான கமெண்ட் ஈஸியா போயிடும், பாசிட்டிவான திங்குள்ள நம்ம போக மாட்டோம்.
ஆமா.
இது நம்மளோட பழக்கம், அதனால நம்ம பண்ண மாட்டோம். இப்போ நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், நீங்க எல்லாரும் இறைத்தன்மை எட்டுவீங்க, நீங்க எல்லாரும் இறைவனா தான் இருக்கிறீங்க, அது எந்த சந்தேகம் இல்லை.
உண்மையா நானே யோசிப்பேங்கய்யா. நம்ம ஒரு நெகட்டிவா எவ்ளோ ஈஸியா ஹேண்டில் பண்றோம். அப்படி ஆயிடுமோன்னு நெனைக்கிறோம். அதே பாசிட்டிவிட்டியா நான் இப்படிதான் நான் இறைவனா இருக்கேன். நான் இறைத்தன்மை உணர முடியும். நான் தான் இறைவனா இருக்கேன். நானே அங்கே அனைத்துமா இருக்கேன்னு சொல்றதுக்கு என்ன இது? எவ்ளோ ஈஸியா அத ஹேண்டில் பண்ண முடியும்?
இது ஈஸியா பண்ணலாம். இது யாருன்னா, இது இங்க ஒரு விஷயம் இருக்குது, இங்க யாரும் அந்த மாதிரி சொல்லலை.
ஆமா.
எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஒரு ஃபாலோ வச்சுட்டாங்க. இப்படிதான் போகணும், இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் போனோம்னா அது ஒரு கண்டக்ட் ஒரு கண்டக்டான பீப்புள் மட்டும் தான் போக முடியும், மற்ற பேர்னால போக முடியும்.
போ முடியாது.
அப்படி போறது அது இறைத்தன்மை கிடையாது. அது ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணம் தான். அந்த பயணம்ன்றது வேற பரிமாணத்தை கொண்டு போமே தவிர்த்து உடல்ல ஒரு மாற்றமோ கொஞ்சம் அறிவுல ஒரு சிறிது மாற்றமே கொடுக்கும்போது தவிர்த்து நீ சொன்ன முழுமையான இறைத்தன்மை உணர்ந்ததுக்கு அது சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அப்படி அவங்க முழுமையாக இறைத்தன்மை அவங்க இந்த வார்த்தை சொல்றேன். எல்லாரும் இங்க எல்லாரும் பிரம்மமா தான் இருக்குது, இங்க எல்லாமே இறைவனா தான் மாற முடியும்.
நிச்சயமா.
யாரும் திருப்பி கீழே இறங்கி வர முடியாது, எந்த மாற்றமும் இங்க யாருக்கும் வராது. எல்லாரும் இறைவனா தான் மாறலாம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா எல்லாரும் நம்மளுக்குள்ள ஒரே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். நான் மாறினா அதுவாக தான் மாறுவேன். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஞானிகள் தான், இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தான், இங்க எல்லாரும் உயிரா தான் இருக்கிறோம், நாங்க எல்லாரும் இங்க ஒன்னா தான் இருக்கிறோம், நாங்க எல்லாரும் இறைத்தன்மை தான் எட்டுவோன்ற எண்ணத்தை நம்மளுக்குள்ள வளர்த்துக்கணும். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இவங்க தான் போவாங்க அவங்க தான் போவாங்க, ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. இப்போ நான் இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு ஏற்பட்ட அறிவு இதுதான்.
ஆமா, நீங்க அடிக்கடி சொல்வீங்க எல்லாமே நானாவே இருக்கேன். அப்ப நானாவே இருக்கேன்னா அப்ப எதை சொல்றேன்?
இப்போ இதை நான் ஏன் சொல்றேன்னா, இது நீங்க எல்லாம் இப்போ நார்மலா பாக்குற பீப்புள் ஏதாவது புரிஞ்சுங்க தயவுசெய்து. இறைத்தன்மைன்றது நீ தான் இறைத்தன்மையா இருக்குது, உன்னை சுத்தி இருக்குது எல்லாமே இறைத்தன்மை தாங்குது. இறைத்தன்மை வேற, நீ வேற கிடையாது. இங்க எல்லாரும் ஒரே பொருளா தாங்குது. இது எதானாலும் மாற்றத்தை நோக்கிய பயணத்துல போகும்போது அந்த இறைத்தன்மையோடு சேர்ந்து தான் போகுமே தவிர்த்து நீ நினைக்கிற மாதிரி தனிச்சு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான் இங்க கட்டாயம் நடக்கும். ஏன்னா இது நான் கருணையான செயலை சேர்ந்த அறிவை நான் பெற்றிருக்கிறேன், எனக்குள்ள அதான் தோணும். ஏன்னா இப்போ நானே அனைத்துமா இருக்கிறேன் ஆனதுக்கப்புறம் இங்க எல்லாமே நானா தான் இருக்கிறேன். இவ்வளவு அறிவா பேசுறது நான் தான், அந்த அறிவு இல்லாமல் இருக்கிறது நான் தான். அப்ப அந்த அறிவா இல்லாமல் இங்க விளையாண்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இது ஒரு விளையாட்டு தளம். இந்த விளையாட்டு தளத்துக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். இந்த ஏற்றத்தாழ்வுக்கும் இறைத்தன்மையேற்றத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இந்த இடத்த சர்வே பண்ணனா நீ கொஞ்சம் கரெக்டா வாழ்ந்துதான் சர்வே பண்ணிக்கணும். மற்றபடி நீ இறைவன் எட்டணும்னா இந்த நீ எந்த இதுவுமே அதுக்கு அப்படி கிடையாது.
இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸும் தேவையில்ல.
ஆனா நம்ம ஒன்னே ஒன்று, நம்ம வந்து நம்ம நெகட்டிவ் கமெண்ட்டா நான் இப்படி போக மாட்டேன், நான் இப்படி வேணா, நான் இப்படிதான் இருப்பேன், இந்த கமெண்ட் அதிகமா நமக்குள்ள ஓடிச்சு. இது ஓடினதுனாலே நம்மளோட நெகட்டிவ் கமெண்ட் அதிகமா வேலை செய்யுது, பாசிட்டிவான திங்கிங் வேலை செய்து குறையுது.
ரொம்ப கம்மியா இருக்கு.
அதுதான் இங்க நம்மளுக்கு இந்த இந்த வாழ்க்கை சுழற்சி ரொம்ப ஈஸியா சுத்த வச்சுன்னு இருக்குது. நம்ம இப்போ எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இறைத்தன்மை இருப்பாங்க, இங்க எல்லாரும் ஞானி தான், இங்க எல்லாரும் அன்மானவன்ற எண்ணம் நம்மகிட்ட வரணும். இங்க எல்லாத்தையும் உயிரா பார்க்கக்கூடிய பக்குவம் வரணும். உயிரா பார்க்கக்கூடிய எல்லாமே உயிரா தான் இருக்குது. இங்க எல்லாரும் இறைவனா தான் மாறுவோம், யாரும் கீழே யாரும் மேல இல்லை.
ஆமா,
இந்த சிந்தனை மட்டும் வளர்த்துக்கின்னு நானும் இறைத்தன்மை எட்டுவேன்ற ஒரு நம்பிக்கை இருந்தா போதுமானது. ஏன்னா இதுதான் நடக்கும். இதுதான் இனிமே எல்லாருக்குமே இங்க எந்த உயிருக்குமோ எந்த மனிதருக்குமே எல்லாரும் அந்த இறைத்தன்மை 100% எட்டலாம். இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்வு தான் போக முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி யார் இவங்க போவாங்க, எல்லாரும் போக முடியுன்றது தான் உண்மை.
எல்லாருமே மரணம் இல்லாம போயிருவாங்க.
ஏன்னா இதை தான் நான் அடிக்கடி நான் ஒரு வாட்டி உணர்வுமா தான் சொல்லுவேன். அதான் எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போகணும்னு சொல்லுவேன். இப்போ நான் சொல்ற இந்த வார்த்தையை கொண்டு யாரெல்லாம் இந்த ஆடியோ பாக்குறீங்களோ நீங்க எல்லாரும் இந்த சிந்தனையை மட்டும் வச்சுங்க.
ஆமாங்கய்யா.
நீங்க நினைக்கிற மாதிரி நீ நம்ம கூட்டின்னு போயிடுவானா, நான் அங்கே போடுவானா, நான் இங்கே போடுவானா, அந்த லோகத்து எந்த லோகத்துக்கு யாரும் போக மாட்டீங்க. எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போகணும்னு தயவு செய்து நம்புங்க. இந்த நம்பிக்கையே உங்களை ஒரு பெரிய மாற்றத்துல கொண்டு போய் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு பெரிய நிம்மதி கொடுக்கும்.
கண்டிப்பாங்கய்யா. ஆமா, பெரிய நிம்மதியை கொடுக்குது.
ஆனா உலகியல் வாழ்க்கை வாழும் போது மட்டும் எல்லாரும் ஒரு கரெக்டான பொசிஷன்ல வாழணும்னு ஆசைப்படுங்க. ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அந்த கருணையான சிந்தனை நீங்க வாழ்ந்தீங்கன்னா இந்த உலகியல் வாழ்க்கையும் உங்களுக்கு பெரிய இன்பம் ஆயிடும். நீ இறுதியும் உங்களுக்கு பேரின்பம் ஆகுறது கட்டாயம் நடக்கும். ஆனா நம்ம எல்லாரும் பாசிட்டிவான திங்கிங் மட்டும் இருக்கும். தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்டுகள் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகிறோமோ அந்த அளவுக்கு இப்போ அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு ஓரம் போட்டு எல்லாம் பாசிட்டிவ் திங்கிங்குள்ள போனால் இந்த நிகழ்வு இங்கே கட்டாயம் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா இதுதான் ஒரு ஒரு வாட்டியும் எல்லா உயிர் போகிற துன்பத்தை பார்த்து பார்த்து நான் இது ஃபீல் பண்ணும்போது எனக்குள்ளே ஏற்பட்ட அறிவு தான் இது. எல்லாருமே அங்கே தான் போவீங்கப்பா, நீங்கள் எல்லாரும் அதுவாக தான் இருக்கிறன்றதான் அதிகமாக நான் கேட்டிருக்கிறேன்.
இதுதான் உண்மையும் கூட. இதனால தான் இறைவன் கருணையானவன், இறைவன் அன்பானவன் அவங்க சொல்றதுக்கு காரணமாக தான் அந்த காரணத்தை நான் முழுசா உணர்ந்துட்டேன். நான் அதனால தான் சொல்றேன், நீங்க எல்லாருமே இங்க நித்தியமான பேரும்பத்துல போக வேண்டியதுதான் 100% உண்மை. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா எல்லாத்தையும் உயிராகவும் எல்லாத்தையும் மேலே அன்பாகவும் உங்களால எந்த சூழல் எந்த அளவுக்கு முடியுமோ அதை செய்தால் போதுமானது. இதுக்கு எந்த ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா எல்லாரும் அந்த பாசிட்டிவான திங்கிங்ல இருங்க. இங்க எல்லாரும் நல்லவங்க தான், இங்க எல்லாருமே ஞானி தான், இங்க எல்லாரும் இறைத்தன்மை எட்டுவாங்கன்றது நீங்க மனப்பூர்வமா உணர்ந்து அதை கன்ஃபார்ம் பண்ணினா இது கட்டாயம் சாத்தியப்படும். அதுல எந்த சந்தேகமும் படாதீங்க. இந்த ஆடியோ பார்க்குறவங்க நீங்க எல்லாருமே இதை தயவு செய்து புரிஞ்சு நீங்க எல்லாரும் இந்த மனசுக்குள்ள இந்த சிந்தனையில இருங்க.
உண்மை, உண்மைங்க.
உங்களை எல்லாருமே இறைவனா தான் மாறும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்போ இதெல்லாம் பார்த்தா நான் கருணையான செயலை செய்து எனக்கு ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆமாங்க.
ஏன்னா இதில் எனக்கு ரொம்ப எல்லாத்தோட வழியை பார்க்கும்போது எல்லாத்தையும் நித்தியமான பெரும்புல போக போறோம், நம்ம போக போறோம்னு சொல்லணும், நம்ம போவோம்னு சொல்லணும்.
போவோன்னு சொல்லணும்.
நம்ம சொல்லும் போது இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா நம்ம இந்த சரியா கை காலெல்லாம் நல்லா இருக்கிற நம்மளால இந்த வார்த்தையை சொல்ல முடியுது. அப்படி சொன்னா இந்த நிகழ்வு கட்டாயம் நடந்து எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல கட்டாயம் போகும். அப்படி போனாதான் பெரிய தீர்வு வரும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே தயவு செய்து நாங்கள் எல்லாரும் இறைவனாக தான் மாறுவோம், அது எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லைன்ற அளவுக்கு மனசுல அந்த பக்குவத்தை ஏற்படுத்தினோம்னா பெரிய மாற்றமா இருக்கும்.
நன்றிங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
நன்றி, நன்றிம்மா, நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.